Hi friends, Superwinguessing today result என்னன்னா 2:45. நம்ம இன்னைக்கு கொடுத்த ரிசல்ட் என்னால் ஏ போர்டு பாஸு, ஆல் போர்டில் 5 பாஸ் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் ஒரு போர்டு இல்லைன்னா 2 போர்டு பாஸ் ஆகிட்டு தான் டெய்லி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 3Dயில் பார்த்தீங்கன்னா 251 250 கொடுத்துருக்கோம். ஆனால் வந்த ரிசல்ட்டு 2:45 ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு ரிசல்ட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங் பார்க்கலாம். ஏகேல பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 677 17/11/2024. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 01, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 16, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 83, ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 18. இது உங்களுடைய கெஸ்ஸிங்கில் இருந்தால் லிமிட்டாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. 3Dயில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 018, 013, 063, 068. அதுலேயே ஒன்று களத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 118, 113, 163, 168. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நண்பர்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். நாளைக்கு ஒரு வெற்றியோடு சந்திப்போம்.